ஹலோ நண்பர்களே, இப்போ நாம கைபர் பாஸ் வழியாக இந்தியாவுக்கு போயிட்டு இருக்கோம். அங்க போனதுக்கு அப்புறம் அங்க இருக்க மக்கள் கிட்ட நாம தான் கடவுளோட தலையில இருந்து வந்தவங்கன்னு சொல்ல போறோம்.
இப்படி வந்த இந்த ஆரிய கூட்டம் அதன் பிறகு என்ன பண்ணுச்சு தெரியுங்களா? கிபி 5, 6, 7ஆம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டில் சமண சமயமும் பௌத்த சமயமும் பெரிதும் செழித்து வளர்ந்திருந்தது. சைவ வைணவ மதங்கள் முடங்கி கிடந்தன. மக்களில் பெரும்பாலோர் சமணராகவும் பௌத்தராகவும் இருந்தனர். நாட்டை ஆண்ட மன்னர்களும் சமண பௌத்த மதங்களை தழுவியிருந்தனர். கிபி 7ஆம் நூற்றாண்டில் சைவ அடியார்களான நாயன்மார்களும் வைணவ அடியார்களான ஆழ்வார்களும் பக்தி இயக்கத்தை ஆயுதமாக கொண்டு சமண பௌத்த மதங்களை அழித்திட முற்பட்டனர். சமண சமயம் பல விதத்தில் தாக்கப்பட்டது. கொடுமைப்படுத்துதல், கழுவிலேற்றுதல், கொலை செய்தல், கலகம் விளைவித்தல், நிலபுலன்களை கவர்தல் முதலிய செயல்கள் நிகழ்ந்ததை காண்கிறோம். இந்துக்கள் சமண மதத்தை அழித்த செய்திகள் பல உள்ளன. மயிலை ஸ்ரீ வெங்கடாச்சலம், சமணமும் தமிழும், பேஜ் 68. வெறுப்போடு சமணர் முண்டர் வீதியில் சாக்கியர்கள் நின்பால் பொறுப்பு எங்கள் பேசில் போவதே நோயாகி குறிப்பின கடையுமாகில் கூடுமேல் தரையை ஆங்கே அறுப்பதே கருமண்டாய் அரங்கா நகருள். தொண்டரடிப்பொடியாழ்வார் திருமலை 8வது பாடல். திருநாவுக்கரசர் தென்னார்காடு மாவட்டத்தில் உள்ள பாடலிபுத்திரத்தில் சிறப்பு பெற்றிருந்த சமணப்பள்ளி இருந்தது. இங்கிருந்துதான் சர்வநந்தி என்பவர் லோக விபாகம் என்னும் நூலை எழுதினார். கிபி 458இல் சிம்மவர்மன் என்னும் பல்லவ மன்னன் காஞ்சிபுரத்தை அரசாண்டிருந்த போது அவ்வரசரது 22வது ஆட்சியாண்டில் லோக விபாகம் பரகத மொழியிலிருந்து வடமொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. இதன் பிறகு 160 ஆண்டுகளுக்கு பின்னர் திருமுனைப்பாடி நாட்டில் திருவாமூரில் புகழானார் மாதினியார் புதல்வராக பிறந்தார். மருங்கினியார் இவரது சமய அறிவால் சமணர்கள் தர்மசேனர் எனும் பெயர் கொடுத்து அவரை போற்றினார்கள். நெடுங்காலம் சமணகுருவாக பாடலிபுத்திர சமணப்பள்ளியில் இருந்த தர்மசேனர் சமண சமயத்தை விட்டு சைவ சமயத்திற்கு வந்தபோதுதான் திருநாவுக்கரசர் என்ற பெயர் மாற்றம் பெற்றார். மயிலை ஸ்ரீ வெங்கடாசாமி. சமண மதம் துடைக்கப்படுதல். சமண சமயத்தவராக இருந்த பல்லவ மன்னன் மகேந்திரவர்மனை சைவ சமயத்தில் திருநாவுக்கரசர் சேர்த்தார். அத்தோடு நின்று விடாமல் தாம் அப்பர் தர்மசேனர் என்னும் பெயருடன் தங்கியிருந்த பாடலிபுத்திர சமணப்பள்ளியை எடுத்து தள்ளவும் ஏற்பாடு செய்தார். ஆக இந்த இப்போது இருக்கிற இந்த இந்து மதம் எவ்வளவு வன்முறையோடு அது சமண மதத்தை திட்டமிட்டு அழித்தது. கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த அந்த ஆரியர்கள் எப்படிப்பட்ட சூழ்ச்சிகளை செய்து அந்த மதத்தை முற்றாக அழித்தார்கள், பௌத்த மதத்தை அழித்தார்கள் என்ற வரலாறுகளை பார்க்கும்போது நமக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. அதுலேயும் இந்த சமண மதத்தை பற்றி பொய்களை அது நாத்திக மதம்னு சொல்லி அவர்கள் கடவுள் மறுப்பாளர்கள்னால் பொய்களை சொல்லி அந்த மதத்தை வளர்த்தார்கள்.
பல்லவ அரசனும் சமணக் கல்லூரியை ஒழித்தான். பள்ளிகளையும் பாழிகளையும் அழித்தான். அவற்றின் சிதைவுகளை கொண்டு வந்து திருவதிகையிற் குணதாச்சிரம் என்ற தன் பெயரால் கோவில் ஒன்று கட்டினான். பேஜ் 275, பல்லவர் வரலாறு. இங்கு சமணர் கோயில் இருந்தது என்பதை உறுதிப்படுத்த மஞ்சக்குப்பம் சாலையில் யாத்ரிகர் பங்களாவுக்கு அருகில் இன்றும் சமணத்திற்கு உருவம் காணப்படுகிறது. South Arcot district gazetteer, page 369. பெரிய புராணம் தரும் செய்தி. வீடறியா சமணர் மொழி பொய்யென்று மெய்யுணர்ந்த காடவனும் திருவதிகை நகரின் கட்கண்ணுதற்கு பாடலிபுத்திரத்தில் மண் பள்ளியோடு பாழிகளும் கூட இடித்து கொணர்ந்து குணந்தரவீச்சிரம் எடுத்தான். தெய்வப்புலவர் சேக்கிழார்கள் அருளிய திருத்தொண்டர் மாக்கதை. கழுவிலேறிய சமணர்கள். பாண்டியவரசர் குலச்சிறை நாயனாரை நோக்கி சமணரை கழுவிலேற்றி முறை செய்யுமாறு பணித்தார். பிள்ளையார் அவர் செய்த சிதா பராதங்கருதி விளக்காதிருந்தார். குலச்சிறை நாயனார் முறை செய்ய சமணர் யாவரும் கழுவிலேறி மாண்டார்கள். சதாசிவ செட்டியார் தேவார பதிகங்கள், சென்னை, 1925, பேஜ் 18. அரசர் குலச்சிறையாரை நோக்கி சமணர்களை கழுவிலேற்றுக என்று ஆஞ்ஞாபித்தார். திடபக்தியுடைய அமைச்சர் குலச்சிறையார் கழுத்தரிகளை நிறையாக நாட்டுவித்து அவைகளில் ஏற்ற அதிபாதகர்களாகிய சமணர்கள் 8,000ரும் தானாகவே ஏறினார்கள். ஏஜி கோமதி அம்மாள், திருத்தொண்டர் பெரிய புராணம், சைவம் வளர்த்த அரசி, கோவில்பட்டி, அது 48, பேஜ் 18. எப்படியெல்லாம் வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து சமணர்களான நமது முன்னோர்கள் எப்படிலாம் அதாவது வஞ்சகத்தினால் வீழ்த்தப்பட்டார்கள், வெளியிலிருந்து வந்த ஆரியர்களால் எப்படி கொடுமைப்படுத்தப்பட்டார்கள்ங்கிறத அந்த வரலாற்றுகளை நம்ம படிக்கும்போது அப்படியே நம்மளுடைய ரத்தங்கள்லாம் கொதிக்குது. அந்த அளவு சிரமங்களை வந்து சமணர்கள் பெற்றிருக்கிறார்கள். இந்த கொடுமைகள்லாம் தாங்க முடியாமல் தான் அவர்கள் வந்து எனது முன்னோர்களாம் இஸ்லாத்தை ஏற்றது. அந்த காலத்தில் சமண மதம் துடைக்கப்பட்டு பௌத்த மதம் துடைக்கப்படும் போது தான் இதிலிருந்தெல்லாம் தப்பிக்கிறதுக்கு வேறு வழி என்னங்கிறத அவர்கள் பார்த்து இந்த பிராமண மதத்தில் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இஸ்லாத்தை நோக்கி ஓடி வந்தாங்க. நாய் நரி தின்ற சமணர் உடல்கள். விபூதி பூசியவர்கள் உயிர் தப்பினர். அதற்கு உடன்பட மறுத்ததால் கழுவிலேற்றிக் கொல்லப்பட்டவர்களின் உடல்கள் என்ன ஆயிற்று தெரியுமா? கழுவிலேறி இறந்தவர்களெல்லாம் சுற்றப்பட்ட பருந்துகளும் காக்கைகளும் நரிகளும் நாய்களும் தொடர்ந்து கவ்வி பிடித்தெடுத்து தின்ன கிடந்தார்கள். மற்றிவர் தம்மை யூற்றன் செய்திலர் யாரும் சுற்றிய சேனாங்க நரிகளாய் தொடர்ந்து கவ்வி பற்றி நின்றிட்டு தின்ன கிடந்தனர். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம், உவேசா பதிப்பு, சென்னை. கூன்பாண்டியன் சைவத்தை புகுந்த நாளே சமணமும் வீழ்ந்த நாளாகும். அதன்பின் புத்த மதம் திரும்ப தலை தூக்கவே இல்லை. நம்பியாண்டார் நம்பி காலமாகிய 11ஆவது நூற்றாண்டில் தமிழ்நாட்டிலிருந்து அவை அழிந்து போயின. பெ. சுந்தரம் பிள்ளை எழுதிய திருஞான சம்பந்தர் காலம் என்ற ஆங்கில நூல்.
அதாவதுங்க, இவர்களுக்கு எந்த நாட்டுக்கு புகுந்தாலும் சரி, அந்த நாட்டு மக்களை அடிமைப்படுத்துறதே இவர்களுடைய வேலை. இப்போ வந்து பாலஸ்தீனில் நடக்கிறதுக்கு பாருங்கள், பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள் பாலஸ்தீனர்கள் இன்னைக்கு அடுத்து காசாவில் கொத்து கொத்தாக மக்களை கொல்றாங்க. காரணம் என்ன? எனக்கு நான் வந்து மேட்டுமை இருக்கணும், நீ வந்து கீழே இருக்கணும், அதுதான். அதே மாதிரி தான் அந்த கைபர் புலன் எல்லாமே, இந்த கைபர் புலன் கணவாய் வழியாக வந்தவங்களும் சரி, யூதர்களும் சரி, எல்லாம் ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள்.